கீதை ஐந்தாவது அத்தியாயம். சந்நியாச யோகம். கர்ம யோகத்தில் ஞான பாகமடங்கி இருப்பதாலும் ஞான யோகத்தில் கர்ம பாகமடங்கியிருப்பதாலும் இரண்டும் ஒன்றே. அவை இரண்டும் ஒரே விதமான பலனை கொடுக்க கூடியவை. அவை வெவ்வேறு பலனை அளிக்கும் என்று கூறுபவர் பலர். அவர்கள் அறிவில் தேர்ச்சி பெறாதவர்கள். ஆனால் கர்மயோகமின்றி ஞான யோகத்தை பெற இயலாது. சுக துக்கங்களை பொருட்படுத்தாமல் கர்ம யோகத்தையே தழுவியிருந்தால் பலனை கடுக பெறலாம். எல்லா ஆத்மாக்களும் ஒரே மாதிரியானவை. தோற்றும் வேறுபாடுகளெல்லாம் தேக சம்பந்தத்தால் வந்தவை என்ற உணர்வு வேண்டும். அர்ஜுனன் சொல்லுகிறான், கண்ணா, செய்கைகளின் துறவை புகழ்ந்து பேசுகிறாய், பின்னர் அவற்றுடன் கலப்பதை புகழ்கிறாய். இவ்விரண்டில் எதுவொன்று சிறந்ததென்பதை நன்று நிச்சயப்படுத்தி என்னிடஞ் சொல். ஸ்ரீ பகவான் சொல்லுகிறான், துறவு, கர்ம யோகம் இவ்விரண்டும் உயர்ந்த நலத்தை தருவன. இவற்றின் கர்மதுறவை காட்டிலும் கர்மயோகம் மேம்பட்டது. பகைத்தலும் விரும்புதலுமில்லாதவனை நித்திய சந்நியாசி என்றுரைக்கக் கடவாய். பெருந்தோளுடையாய், இருமை நீங்கி அவன் எளிதில் பந்தத்தினின்று விடுபடுகிறான். சாங்கியத்தையும் யோகத்தையும் வெவ்வேறென்று சொல்வோர் குழந்தைகள், பண்டிதர்கள் அங்கனம் கூறார். இவற்றுள் யாதேனுமொன்றில் நன்கு நிலை பெற்றோன் இரண்டின் பயனையும் எய்துகிறான். சாங்கியர் பெறும் நிலையையே யோகிகளும் பெறுகிறார்கள். சாங்கியத்தையும் யோகத்தையும் எவன் ஒன்றாக காண்பானோ அவனே காட்சியுடையோன். பெருந்தோளாய், யோகமில்லாதவன் சந்நியாசம் பெறுதல் கஷ்டம். யோகத்தில் பொருந்திய முனி விரைவில் பிரம்மத்தை அடைகிறான். யோகத்திலே மருவி தூய்மையுற்றோன், தன்னை தான் வென்றோன், இந்திரியங்களின் மீது வெற்றி கொண்டோன், எல்லா உயிர்களும் தானே யானவன், அவன் தொழில் செய்து கொண்டிருப்பினும் அதில் ஒட்டுவதில்லை. உண்மை அறிந்த யோகி நான் எதனையும் செய்வதில்லை என்றெண்ண கடவான். காண்கினும் கேட்கினும் தீண்டினும் மோப்பினும் உண்பினும் நடப்பினும் உயிர்ப்பினும் உறங்கினும் புலம்பினும் விடினும் வாங்கினும் இமைகளை திறப்பினும் மூடினும் எதிலும் இந்திரியங்கள் தம்முடைய விஷயங்களில் சலிக்கின்றன என்று கருதியிருக்க கடவான். செய்கைகளையெல்லாம் பிரம்மத்தில் சார்த்தி விட்டு பற்றுதலை நீக்கி எவன் தொழில் செய்கிறானோ அவன் நீரில் தாமரையிலை போல் பாவத்தால் தீண்டல் பெறுவதில்லை. யோகிகள் பற்றுதலை களைந்து ஆத்ம சுத்தியின் பொருட்டாக உடம்பாலும் மனத்தாலும் புத்தியாலும் அன்றி வெறுமே இந்திரியங்களாலும் தொழில் செய்வார். யோகத்தில் பொருந்தியவன் கர்ம பயனை துறந்து நிஷ்டைக்குரிய சாந்தியை அடைகிறான். யோகத்தில் இணங்காதோன் விருப்பத்துக்கு வசமாய் பயனிலே பற்றுதல் கொண்டு தளைப்படுகிறான். தன்னை வசங்கொண்ட ஆத்மா எல்லா கர்மங்களையும் மனதால் துறந்து எதனையும் செய்வதுமின்றி சேவிப்பதுமின்றி ஒன்பது வாயில் கொண்ட உடற்கோட்டையில் இன்புற்றிருக்கிறான். செய்கை தலைமை, செய்கை, செய்கை பயன் பெறுதல் இவற்றுளெதனையும் கடவுள் மனிதனுக்கு தரவில்லை.
இயற்கையே இயல்பெறுகிறது. எவனையும் பாவி அல்லது நற்செய்கையுடையோன் என்று கடவுள் ஏற்பதில்லை. அஞ்ஞானத்தால் ஞானம் சூழப்பட்டிருக்கிறது. அதனால் ஜந்துக்கள் மயக்கமெய்துகின்றன. அந்த அஞ்ஞானத்தை ஆத்ம ஞானத்தால் அழித்தவர்களுடைய ஞானம் சூரியனை போன்றதாய் பரம்பொருளை ஒளியுற காட்டுகிறது. பிரம்மத்தால் புத்தியை நாட்டி அதுவே தாமாய் அதில் நிஷ்டை எய்தி அதில் ஈடுபட்டோர் தம்முடைய பாவங்களெல்லாம் நன்கு கழுவ பெற்றோராய் மீளா பதமடைகிறார்கள். கல்வியும் வினயமும் நன்கு கற்ற பிராமணனிடத்திலும் பசுவினிடத்திலும் யானையினிடத்தும் நாயினிடத்தும் நாயை தின்னும் புலையனிடத்தும் பண்டிதர் சம பார்வையுடையோர். மனம் சமநிலையில் நிற்கப் பெற்றோர் இவ்வுலகத்திலேயே இயற்கையை வென்றோராவர். பிரம்மம் மாசற்றது, சமநிலையுற்றது. ஆதலால் அவர்கள் பிரம்மத்தில் நிலை பெறுகிறார்கள். விரும்பிய பொருளை பெறும்போது களிகொள்ளான், பிரியமற்றதை பெறும்போது துயர்பட மாட்டான். பிரம்ஞானி ஸ்திர புத்தியுடையோனாய் மயக்கம் நீங்கி பிரம்மத்தில் நிலை பெறுகிறான். புறத்தீண்டுதல்களில் பற்றுதல் கொள்ளாமல் தனக்குள்ளே இன்பத்தை காண்போன் பிரம்ம யோகத்தில் பொருந்தி அழியாத இன்பத்தை எய்துகிறான். புறத்தீண்டுதல்களில் தோன்றும் இன்பங்கள் துன்பத்துக்கு காரணங்களாகும். அவை தொடக்கமும் இறுதியுமுடையன. குந்தி மகனே, அறிவுடையோன் அவற்றில் களியுறுவதில்லை. சரீரம் நீங்கு முன்னர் இவ்வுலகத்திலேயே விருப்பத்தாலும் சினத்தாலும் விளையும் வேகத்தை எவன் பொறுக்க வல்லானோ அந்த மனிதன் யோகி. அவன் இன்பமுடையோன். தனக்குள்ளே இன்பமுடையவனாய், உள்ளே மகிழ்ச்சி காண்பவனாய், உள்ளே ஒளி பெற்றவனாகிய யோகி தானே பிரம்மமாய் பிரம்ம நிர்வாணமடைகிறான். இருமைகளை வெட்டிவிட்டு தம்மை தாம் கட்டுப்படுத்தி எல்லா உயிர்களுக்கும் இனியது செய்வதில் மகிழ்ச்சி எய்தும் ரிஷிகள் பாவங்களழிந்து பிரம்ம நிர்வாணம் அடைகிறார்கள். விருப்பமும் சினமும் தவிர்த்து சித்தத்தை கட்டுப்படுத்திய ஆத்ம ஞானிகளாகிய முனிகளுக்கு பிரம்ம நிர்வாணம் அருகிலுள்ளது. புறத்தீண்டுதல்களை அகற்றிப் புருவங்களுக்கிடையே விழிகளை நிறுத்தி மூக்கினுள்ளே இயங்கும் பிராண வாயுவையும் அபான வாயுவையும் சமமாகச் செய்து கொண்டு புலன்களை மனத்தை மதியையும் கட்டி விடுதலை இலக்கென கொண்டு விருப்பமும் அச்சமும் சினமும் தவிர்ந்தான். முக்தனே யாவான் முனி. வேள்வியுந் தவமும் மிசைவோன் யானே. உலகுகட்கெல்லாம் ஒரு பேரரசன். எல்லா உயிர்கட்கு நண்பன் யான் என் ரறிவான் அமைதி யறிவான். ஓம் தத் சத் பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் சந்நியாச யோகம் என பெயர் படைத்த ஐந்தாம் அத்தியாயம் நிறைவுற்றது.